வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. இன்றைய தினத்திற்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்திலேருந்து ஒரு சின்ன பதிவு. திரௌபதியும் அதாவது வனவாசத்திற்கு சென்றிருக்கும் பொழுது ஐவரும், அதாவது பஞ்ச பாண்டவர்களும் திரௌபதி அம்மாவும், அப்போ வனவாசத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா வந்து சூரியனை நோக்கி தவம் புரியுறாங்க. சூரியநாராயணன் வராரு, என்ன உனக்கு தவம் வேணும், என்ன வலிமை வேணும் உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் வந்து வனவாசத்திற்கு போகிறோம், அங்கே போகிற இடத்துல வந்து காட்டில் வந்து எங்களுக்கு உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், எங்களுக்கு எனக்கு வந்து எந்த நேரமும் வந்து அவ வரக்கூடியவர்களுக்கும் உணவு அளிக்கக்கூடிய அளவிற்கு எனக்கு ஒரு பலத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரியனை கேட்குறாங்க. உடனே சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு, ஒரு அட்சய பாத்திரத்தை கொடுக்குறாரு. இந்த பாத்திரத்தை வந்து நீ வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், அதாவது ஆறு மணிக்கு மேலே அதை உபயோகப்படுத்த முடியாது, ஆறு மணிக்குள்ளே நீ என்ன தேவையோ அந்த தேவையான பொருளை நீ கேட்டினா உணவு வந்து உனக்கு கொடுக்கும், கேட்கக்கூடிய பொருளை கொடுக்கக்கூடிய அட்சய பாத்திரம் அது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த அம்மா சந்தோஷமா அதை வாங்கிக்கின்னு சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. வந்து என்ன பண்றாங்க, அனுதினமும் அது மூலியமாக அங்கே வரக்கூடிய காட்டு காட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு சன்னியாசிகள், தெய்வத்தை வணங்கக்கூடியவர்கள், ஏழைகள் அத்தனை பேருக்குமே அவங்க வந்து தானமும் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் கணவர்களுக்கும் உணவு சமைச்சு இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துட்ருக்கோம் அட்சய பாத்திரம். ஒரு நூறு பேருக்கு வேணும் உணவுன்னா ஒரு நூறு பேருக்கு கொடுக்கும், ஆயிரம் பேருக்கு வேணாலும் ஆயிரம் பேருக்கு, அப்படிப்பட்ட ஒரு அட்சய பாத்திரம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, இந்த அம்மா ஆறு மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை கழுகி மூடி வச்சு கவுத்து வச்சிடுறாங்க. ஏன்னா அது அந்தி போனதுக்கு அப்புறம் உபயோகப்படாதுன்னு அவரே சொல்லியிருக்காரு சூரிய நாராயணன். அதனால அப்போ அந்த நேரம் பார்த்து என்ன பண்றாங்க, அர்ஜுனன் வராரு. வந்து சொல்றாரு, திரௌபதை உணவெல்லாம் தயார் பண்ணி வை, இப்போ இந்த நேரத்துல வந்து துர்வாசக முனிவர் வந்து நம்மளுடைய ஆசிரமத்துக்கு தான் வராரு, இங்க வந்து அவர் உணவு அருந்திட்டு அவருடைய சீடரோட வராரு, வந்து உணவு அருந்திட்டு நைட்டு இங்க தங்கிட்டு காலையில தான் போக போறாரு அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோடனே இவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. ஐயோ இப்பதான் நம்ம க கழுவி கவுத்தமே, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா என்ன பண்றாங்க, இவங்க எப்போ எப்பொழுதுமே அவங்க சிக்கல்ல மாட்டும் பொழுது யாரை கூப்பிடுவாங்க, தன்னுடைய அண்ணனான கிருஷ்ணரை தான் கூப்பிடுவாங்க. உடனே மனசுல வந்து கிருஷ்ணா எனக்கு நீ இந்த நேரத்துல நீ தான் அபாயத்தாண்டவன், நீ தான் எனக்கு வந்து உதவணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது கிருஷ்ணர் வராரு. என்னம்மா ஆச்சுன்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி துர்வாசக முனிவர் வர்றாரு, அவரே ரொம்ப கோவக்கார முனிவர், அவர் வர நேரத்துல உணவு இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, என்னால் எனக்கு ஒன்றும் புரியல, நான் இப்பதான் வந்து அட்சய பாத்திரத்தை கழுவி நான் கவுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். அப்போ அவர் என்ன பண்ணார், சரி அந்த கவுத்த பாத்திரத்தை எடு அப்படின்றார் கிருஷ்ணர். அந்த பாத்திரத்தை எடுத்து அந்த அம்மா கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அதுல ஒரே ஒரு பறிக்க ஒரே ஒரு சாப்பாடு மட்டும் ஒட்டி இருந்துதான். அதை எடுத்து என்ன பண்றாரு கிருஷ்ணர், அந்த சாப்பாடை வாய்க்குள்ள போட்டு கிருஷ்ண அர்ப்பணம் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்குமே பசியாகப்பட்டது மறைஞ்சிருது. அப்ப துர்வாக முசி வந்துட்டே இருக்கார், வேகமா வந்துட்டு இருக்கிறவருடைய பசியும் மறைஞ்சு, ரொம்ப ரொம்ப பசியா வந்துட்டு இருந்தோம், என்னடா நமக்கு வந்து ஏப்பம் வருது, ஏதோ உணவு சாப்பிட்ட போல நமக்கு வந்து ஒரு விதமான திருப்தி கிடைச்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அதே இடத்துல நம்ம ஒரு குடியில போடுங்க, அங்கேயே நான் தங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். மறுநாள் காலையில போகலாம், இவங்க பஞ்சபாண்டவருடைய ஆசிரமத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீடருங்கிட்ட அதே மாதிரி அங்கே ஆசிரமம் அமைச்சிடுறாங்க. அப்போ இவர் என்ன பண்ண, எதிர்பார்த்து காத்திருந்த அம்மா கேட்குறாங்க, என்னண்ணா இன்னும் வரவே இல்லை அப்படின்னும் போது, இல்லைம்மா அந்த ஒரு பருக்கையை நான் சாப்பிட்ட உடனே உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய பசியும் அடங்கிடுச்சு. அதனால அப்படிப்பட்ட துர்வாசக முனிவராகவே இருந்தாலும் கூட, கோபக்காரரே இருந்தால் கூட அவருடைய பசியை நான் மறக்க வச்சுட்டேன். அதனால தான் பாத்திரத்தை எந்த நேரமும் வந்து இரவு நேரத்தில் வைக்கும் பொழுது அதில் சிறிது யார் எ எப்படி சாப்பாடு செஞ்சாலும் கூட இரவு நேரத்தில் கொஞ்சம் சாப்பாடை வச்சு அதில் தண்ணி ஊற்றி நம்ம வைக்கும் பொழுது அதனுடைய பலனாகப்பட்டது அனைவர்களுக்குமே, அந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல அனைவருக்குமே நல்லது அப்படின்று கிருஷ்ணர் வந்து திரௌபதிக்கு கூறினார். வணக்கம்.